கொண்டு வந்து பதவி இழக்க செய்ய முடியும். உச்ச நீதிமன்ற நீதிபதியை பார்லிமெண்ட்ல மூணுல ரெண்டு பங்கு மெஜாரிட்டி இருந்தால் பதவி இழக்க செய்ய முடியும். அதனால தான் சாமிநாதன் பேர்ல கொடுத்துக்கிறாங்க பதவி இழக்க. ஆனால் மூணுல ரெண்டு பங்கு நமக்கு மெஜாரிட்டி வேணும். அது இருக்குதோ இல்லையோ கொடுத்துருக்குறாங்க. அந்த உரிமை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கவர்னருக்கு இம்பீச்மெண்ட் கொண்டு வர முடியாது. அரசமைப்பு சட்டத்தில் அதற்கு இடம் வைக்கப்படவில்லை. அதான் அது ஒரு பெரிய நமக்கு பின்னடைவு. அரசமைப்பு சட்டத்தில் அது ஒரு பின்னடைவு. ஆகவே கவர்னருக்கு வானளாவிய அதிகாரம். குடியரசுத் தலைவர் தன்னிச்சையாக இயங்க முடியாது. இயங்கலான்னு இருந்தது. எழுபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி உள்துறை அமைச்சகம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் குடியரசுத் தலைவர் செய்ய முடியும். தன்னிச்சையா எதையும் செய்ய முடியாது. அப்ப அவர் ரப்பர் ஸ்டாம்ப். ஆனா இவர் ரப்பர் ஸ்டாம்ப் இல்லை. தமிழ்நாட்டு அரசுடைய தலைவர் யாருன்னா ஆளுநர் தான். தமிழ்நாட்டு அரசுடைய தலைவர் யாருன்னா ஆளுநர் தான். ஒவ்வொரு அரசு ஆணையும் ஆளுநரின் பெயரால் தான் வெளியிடப்படுகிறது, முதலமைச்சரின் பெயரால் அல்ல. இதெல்லாம் சட்டம், அதெல்லாம் அரசியல் சட்டம் ஆளுநருக்கு வழங்கிய உரிமை. விஜயலட்சுமி பண்டிட் ஆளுநராக இருந்தார், கொஞ்ச நாள் இருந்தார். அவர் சொன்னார், அப்ப இந்தியா முழுக்க ஒரே காங்கிரஸ் ஆட்சி தான், வேற ஆட்சியே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு வரை எல்லா மாநிலங்களும் காங்கிரஸ் ஆட்சி தான். அதனால கோப்பு வரும், கையெழுத்து போட்டுருவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாத்துலயும் கையெழுத்து போடுறதுக்கு எதுக்கு ஆளுநர் பதவி? நான் சொல்ல விஜயலட்சுமி பண்டிட், இதுக்கு எதுக்கு ஒரு பங்களா, இதுக்கு எதுக்கு இவ்வளவு ஒரு வீண் செலவு, எந்த அதிகாரமும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசியிருக்கிறாங்க. அவங்க ஆளுநராக இருக்கும்போதே பேசியிருக்கிறாங்க. ஆகவே இப்படி இந்த ஆளுநர் என்பவர்களை ஒன்றிய அரசுடைய கண்காணியாக தான் நியமித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்தையும் வேவு பார்ப்பதற்காக ஒன்றிய அரசு அனுப்பி இருக்கிறது. ஆகவே இந்த பதவியை ஒழிக்க வேண்டும். அதாவது ஆட்டுக்கு தாடி வேணாம், நாட்டுக்கு ஆளுநர் வேணாம்னு சொல்லி இருந்தா போராது. அரசமைப்பு சட்டத்தில் விதி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் நூத்தி அறுபத்தி ஒன்னு வரை இருக்கிற அந்த விதிகள் அடியோடு அகற்றப்பட வேண்டும். இங்கு எனக்கு முன்னாடி பேசிய மங்கையர் செல்வன் சொன்னார், அரசமைப்பு சட்டத்திற்கு திருத்த மூன்றில் ரெண்டு பங்கு வேணுமேன். பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இந்த வகுப்பு வாரி உரிமை நீதி கட்சி ஆட்சி காலத்தில் தொடங்கியது, செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியது. அதை பெரியார் இயக்கம் போராடி, திமுக போராடி உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. இப்ப கூட வன்னியரசு அதை சொன்னார், இன்னும் கொஞ்சம் விளக்கமாக அதை சொல்லியிருக்க வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு வரும்போது அண்ணல் அம்பேத்கர் சட்ட அமைச்சர் நாடாளுமன்றத்தில் அமைச்சராக சொல்லுகிறார், இந்த உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு நான் கட்டுப்பட மாட்டேன் என்று அமைச்சராக கூறினார். அப்போது அனந்த சயனம் ஐயங்கார் சபாநாயகர் அவர் சொன்னார், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சுப்ரீம் கோர்ட் ஒரே நிமிஷம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை அவமரியாதை செய்யலாமா, விமர்சனம் செய்யலாமான்னு அனந்த சயனம் ஐயங்கார் சபாநாயகர் கேட்டார். அப்போது அம்பேத்கர் மீண்டும் சொன்னார், நான் சில நான் அமைச்சர் என்ற முறையில் அந்த தீர்ப்புக்கு கட்டுப்படுகிறேன், ஆனால் அதை மதிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இந்த அரசியல் சட்டத்தை, நான் எழுதிய அரசியல் சட்டத்தை இந்த நீதிபதிகள் புரிந்து கொள்ளவில்லை. ஏழு நீதிபதி பெஞ்ச் தீர்ப்பது சுப்ரீம் கோர்ட்டு, சென்னையில மூணு நீதிபதி சொல்லிட்டு சொன்னாரு, நான் மும்பையில் சில காலம் வழக்கறிஞராக தொழில் செய்தேன். என்னுடைய வழக்கில் தவறாக தீர்ப்பளிக்கப்படுமாயின் தீர்ப்பு முடிந்தவுடன் நான் அந்த நீதிபதியிடம் நேரில் சென்று நீங்கள் வழங்கிய தீர்ப்பு தவறு என்று சொல்லிவிட்டு வருவேன். நாடாளுமன்ற உரை அண்ணல் அம்பேத்கருடைய முப்பத்தி ஏழு தொகுதிகளில் ஒரு தொகுதி அவர் சட்ட அமைச்சராக இருந்து ஆற்றிய உரைகள், அதில் இதெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே அம்பேத்கர் அவர்கள் எதற்கும் பயப்படாத ஒரு மாபெரும் மனிதர், நேர்மையான மனிதர். மங்கையர் செல்வன் சொல்லியது மாதிரி அவர் மூணு ரெண்டு ஐம்பத்தி மூணுல சொன்னார், இந்த அரசமைப்பு சட்டத்தை நான் தான் எழுதினேன் என்று என்னுடைய நண்பர்கள் கூறினார்கள். நான் மிகவும் வருத்தப்பட்டு கூறுகிறேன், என்னுடைய விருப்பத்திற்கு மாறாக பலவற்றை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினார்கள். அதற்கெல்லாம் நாம் இணங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது என்பதெல்லாம் ராஜ்யசபையிலே பேசினார், தெருவில் பேசல. ஆகவே இன்றைக்கு இருக்கிற வாய்ப்பு பெரியாரை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் பற்றி அவருக்கு கவலையே கிடையாது. ஏன்னா தனி தமிழ்நாடு, தனி தமிழ்நாட்டில் ஆளுநருக்கு வேலை இல்லை. ஆகவே பெரியார் ஆளுநர் பற்றி பேசலையான்னு யாருன்னா கேட்டால் பேசல, தேவையில்லை, இந்தியாவில் இருந்தால் தானே இந்த தொல்லெல்லாம் அப்படின்ட்டு தான் பெரியார் கொள்ளை. ஆகவே ஆளுநருடைய இந்த அதிகார வரவு மிக்க அரசியல் சட்டத்தில் அவருக்கு இருக்கின்ற இடத்தை அழிக்க வேண்டும். திமுகவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து ஆளுநர் எங்கெங்கெல்லாம் எதிர்கட்சி ஆளுகிறதோ அங்கெல்லாம் ஆளுநர்கள் தொல்லை செய்கிறார்கள். ஆகவே ஆளுநர்கள் பதவியை ஒழிக்க நாடாளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வந்து அரசமைப்பு சட்டத்தில் இந்த ஆளுநருக்கு வழங்கப்பட்டுகிற அதிகாரத்தை முற்றுமாக நிராகரிக்க வேண்டும், தூக்கி எறிய வேண்டும். அந்த பொன்னான வாய்ப்பை திமுகவினர் செய்ய வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியின் சார்பில் எனக்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்களுக்கு நன்றி. தோழர் மக்கள் தமிழகம் கட்சியின் சார்பில் தோழர் நிலவழகன், ஐயா கே பாலகிருஷ்ணன் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி கட்சியின் சார்பில் வந்திருக்கிறார்கள். தோழர் தேவதாஸ் ஐந்திணை மக்கள் கட்சி, தோழர் செந்தில் அவர்கள் தமிழ் தேச மக்கள் முன்னணி, காப்பா சீனிவாசன் அவர்கள் தாய் தமிழர் இயக்கம், தேவதாஸ் அவர்கள் ஐந்திணை மக்கள் கட்சி, ஐங்கரன் தமிழக முற்போக்கு கழகம் உள்ளிட்ட எண்ணற்ற தலைவர்கள் இங்கே வந்திருந்தாலும் இந்த வெயில் காரணமாகவும் காவல்துறை நேர கட்டுப்பாடு காரணமாகவும் உங்களெல்லாம் அழைக்க முடியல, மன்னிக்க வேண்டுமாய் கேட்டு அடுத்தபடியாக தமிழக மக்கள் முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் பொழிலன் அவர்கள் சுருக்கமாக உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.